ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை தேசிய ஜனநாயக கூட்டணி புறக்கணிப்பதாக பாஜக மாநில தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், ஈரோடு இடைத்தேர்தலை தேசிய ஜனநாயக கூட்டணி புறக்கணிப்பதாகவும் இதற்கு பாஜக தேசிய தலைவர் நட்டா அனுமதி அளித்துள்ளதாகவும் தெரிவித்தார். ஈரோடு தொகுதியில் பலமுறை இடைத்தேர்தல் நடந்த போதிலும் அங்கு எந்தவித மாற்றமும் நிகழவில்லை எனவும், ஜனநாயக ரீதியில் ஈரோடு இடைத்தேர்தல் நடைபெறாது என்பதால் பல்வேறு கட்சிகளும் தேர்தலில் புறக்கணித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். கடந்த இடைத்தேர்தலின் போது மக்கள் பட்டியல் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர் எனவும், தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி போட்டியிட்டால் இம்முறையும் அதேபோல் மக்கள் பட்டியில் அடைக்கப்படுவார்கள் எனவும் கூறிய Annamalai, மக்களுக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்க வேண்டாம் என நினைப்பதாகவும் தெரிவித்தார். தவறு செய்யும் கட்சிகளை மக்கள் இந்த இடைத்தேர்தலில் நிச்சயம் தண்டிப்பார்கள் என கருதுவதாகவும், அதே வேளையில் பாஜக தேர்தல் கண்காணிப்பு பணிகளை தீவிரமாக மேற்கொள்ளும் எனவும் Annamalai தெரிவித்தார்.
அதே நேரத்துல ஈரோடு கிழக்கிலே இடைத்தேர்தலுக்கு ஒரு இடைத்தேர்தல் இது. இதற்கு முன்பு இடைத்தேர்தல் எப்படி நடந்தது, ஒருவேளை விக்கிரவாண்டியில் வித்தியாசமாக இருக்கும் என்று நினைத்த பொழுது விக்கிரவாண்டியம் எப்படி நடந்தது என்பதையெல்லாம் முழுமையாக தேசிய ஜனநாயக கூட்டணி அதை பார்த்தோம். இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் கூட ஒருமனதாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை நம்முடைய கூட்டணி புறக்கணிக்க வேண்டும் என்கின்ற முடிவை எடுத்திருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில இது தேசிய தலைவர் திரு நட்டா அவர்கள் முழுமையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கையை ஆராய்ந்து, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கோரிக்கையெல்லாம் ஆராய்ந்து அதற்கு அனுமதி அளித்தார். எதற்கு என்பதை தெளிவுபடுத்த வேண்டியது ஒரு மாநில தலைவராக என்னுடைய கடமை என்ற இந்த நேரத்தில் நான் கருதுகின்றேன். எங்கேயும் தேர்தலை புறக்கணிக்காத பாரதிய ஜனதா கட்சி, அந்த நக்சல் பெல்ட்டா இருக்கட்டும், தீவிரவாத தாக்குதல் இருக்கும் பொழுதும் வடகிழக்கு மிலிட்டன் தாக்குதலும் கூட தேர்தல் நாங்கள் பங்கேற்போம். தமிழகத்துல எந்த அளவுக்கு இந்த லஞ்ச லாவண்யம் என்பது, ஓட்டுக்கு பணம் கொடுப்பது என்பது சாதாரணமாக நாம் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும் விதமாக இன்று தேர்தல் நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் மக்கள் இதை கூர்ந்து கவனிப்பார்கள். கடந்த முறை எப்படி பட்டியல மக்களை அடைத்து வைத்தார்களோ அதுபோல இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி நின்றிருந்தால் நிச்சயமாக அடைத்து வைத்திருப்பார்கள். மக்களுக்கு அந்த வழி வேண்டாம் என்று நினைக்கின்றோம். அதே நேரத்தில் தமிழக மக்கள் இதை உணர்வார்கள் என்று நம்புகின்றோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் எல்லோரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆரம்பித்து தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியிலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒரு தேர்தலை இவ்வளவு பெரிய அளவுல புறக்கணிப்பது இது முதல் முறையாக நான் பார்க்கின்றேன். தமிழக மக்கள் நிச்சயமாக எதற்கு என்கின்ற கேள்வியை கேட்பாங்க. இத்தனை கட்சிகள் எதற்காக இது போன்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க என்பதை பரிசீலிப்பார்கள். இதன் மூலம் மக்களே ஒரு உந்துதல் கொடுப்பாங்க. இந்த முறை ஈரோடு கிழக்கு தேர்தலில் மக்கள் யாருக்கு வாக்களித்தாலும், நோட்டாவுக்கு வாக்களித்தாலும், யாருக்கு வாக்களிக்காமல் இருந்தாலும் மக்கள் மனசாட்சிப்படி தேர்தலிலே தவறு செய்யக்கூடிய ஒரு கட்சிக்கு சாட்டை அடி கொடுப்பார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையால் தேசிய ஜனநாயக கூட்டணி இதை புறக்கணிக்கின்றோம். அதே நேரத்துல இந்த தேர்தல் நடக்கும் பொழுது ஒரு சாதாரண மனிதர்களாக கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர் எல்லோரும் இதை கண்காணி, எங்கள் கடமையை, ஜனநாயக கடமையை கண்காணித்து நாங்கள் செய்வோம். தமிழகத்திலே அடக்குமுறை, ஆட்சி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவது, பணம், கொலுசு, பட்டியலை அடைப்பது, பரிசு பொருட்கள், இது எல்லாம் கூட ஒரு 15 நாட்கள்ல ஒரு தேர்தலையே கேவலப்படுத்தக்கூடிய விதமாக திமுகவுடைய செயல்பாடு, இது எல்லாம் தமிழகத்தில் அது கடைசி முறையாக இருக்கும் என்று நம்புகின்றோம்.